நீங்க உங்க லைஃப் பார்ட்னரை எப்படி செல்லமா அழைக்கிறீங்க? என்ன பேர் வச்சிருக்கீங்க?
மேரேஜ்க்கு முன்னாடி மேடின்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன் சார்.
மாடி, வாவ்.
அதுக்கப்புறம் என் மேலே இருக்க பைத்தியம் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிய ஆரம்பிச்சிச்சு. அப்போ வந்து மேரேஜ்க்கு அப்புறம் மாமான்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் அவர் பேர் மணிமாறன், மாறான்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் மணி ஆச்சு. இப்போ மணின்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
அடுத்த ஒரு லெவல் போச்சுன்னா டேய் வாடா உட்கார்ற, என்னடா வேணும் அப்படி, அதுவும் நடக்கும்.
ஆ, அதுவும் நடக்கும்.
எங்கள் வீட்டுக்காருக்கு செல்லம்மான்னு சொல்லுவோம் சார்.
ஓகே
டென் இயர்ஸ் ஆகுது மேரேஜ் ஆகி. லவ் மேரேஜ் தான்.
ஓகே
இன்னைய நாள் வரைக்குமே my sweet மாமா மொபைலில்.
ஆ
அவர் என்னை வந்து my lovely பொண்டாட்டி அப்படின்னு போட்டு வச்சுருப்பாங்க. அப்புறம் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன் சார். இடத்துக்கு தகுந்தாற் போல் அப்படி அப்படியே சடனாக பேசுவார். இப்போ ஸ்கூலில் இருந்தேன் அப்படின்னா, என்ன டீச்சரம்மா என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க.
ஆ ஆ
வெளியில் எங்கேயாச்சும் இருந்தேன்னா மோகனா அப்படின்றத மோனான்னு சொல்லுவார் சார். ஆக்சுவலாக எங்களோட சிஸ்டர் மட்டும்தான் அப்படி கூப்பிடுவாங்க. அவங்க இறந்துட்டாங்க. அவர் மேலே ஒரு அஃபெக்ஷன் வர காரணமே அந்த மோனான்ற பேர் மட்டும்தான். மோகனான்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதே மாதிரியே பழக்கமாயிடுச்சு. எல்லாரும் கூப்பிட்டவங்களுக்கு மத்தியில் அவர் மட்டும்தான் மோனா எங்கள் அக்கா கூப்பிட்ற மாதிரியே கூப்பிட்டாரு.
ஆ
அந்த ஒரு விஷயத்தில் சடனாக விழுந்துட்டேன் சார்.
கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடி மயிலுன்னு சொல்லி கூப்பிடுவேன் சார்.
மயில், ஆ ஆ
மயிலுன்னு சொல்லி பேர் வச்சுருந்தேன். அவர் மாமான்னு கூப்பிட சொன்னார்.
ஆ
அப்புறம் கொஞ்சம் சண்டை வந்த உடனே என்னை அப்படி கூப்பிடாத அப்படின்ட்டாரு. இப்போது தங்கம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போது அதுவுமே ரொம்ப ரேராக தான் கூப்பிடுறேன்.
ஆமாம், விலை ஏறிட்டே போகுது. ஏன் வந்து வேண்டான்னு சொல்லிட்டாரு மாமான்னு கூப்பிட்டத?
ஒரு டென் டேஸாக பேசல மேரேஜ்க்கு முன்னாடியே ஒரு சண்டையில். அப்போ வந்து அதுக்கப்புறம் நான் கூப்பிட்டேன், கூப்பிடாதேன்னு சொல்லிட்டாரு.
ஆ நீங்கள் கேட்கலையா?
பிடிக்கல அப்படின்னு சொன்னார்.
மாமான்னு கூப்பிடுறது பிடிக்கலன்ட்டாரு. ஓகே, நீங்கள் என்ன சேவ் பண்ணி வச்சிருக்கீங்க ஃபோனில்?
ஓகே சார். முன்னாடி டார்லிங் சேவ் பண்ணேன். ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் அவர் நேம் சக்தின்னு போட்டுருவேன், சக்தின்னு மாற்றிடுவேன்.
பிரச்சனை வந்தால் சக்தி. ம்
இப்போ வந்து my love அப்படின்னு தான் வச்சுருக்கேன்.
ஆ
அவர் மை ஒய்ஃப்னு வச்சுருக்காரு.
ஏன் மாமா உங்களுக்கு மாமான்னு கூப்பிடுறது பிடிக்கல மாமா? அதுவும் அவங்க ஒய்ஃப் கூப்பிடும்போது ஏன் அப்படி சொன்னீங்க?
இல்லை, இது வந்து மேரேஜ்க்கு முன்னாடி சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடுச்சு. ஸோ அதனால் அப்போ அந்த மாதிரி கூப்பிடும்போது நம்ம இன்னும் கன்வின்ஸ் ஆகாததுனால அந்த மாதிரி கூப்பிட்றதுனால இல்லை வேண்டாம், ஏன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக அண்டர்ஸ்டாண்டிங் ஆனதுக்கப்புறம் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியாச்சு சார்.
மேரேஜ் எவ்வளோ வருஷம் ஆச்சு மாமா?
எவ்வளோ வருஷம் ஆச்சு?
உங்களுக்கு தானே மேரேஜ் ஆச்சு மாமா?
செவன் இயர்ஸ் ஆச்சுங்க.
ஏழு வருஷம்ல இன்னும் அந்த புரிதல் வரலையா மாமா உங்களுக்கு?
இன்னும் வராத மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது சார்.
மேரேஜ் டேட் சொல்லுங்க.
மேரேஜ் வந்து டுவெண்ட்டித் ஆகஸ்ட் two thousand
வருஷம்.
Sir
eighteen.
ஆ
thirtieth August.
அவங்க ஞாபகம் வச்சிருக்காங்கன்னு செக் பண்ணேன் சார்.
மாமா நீங்க பெரிய ஆள் மாமா. பாருங்க, ஷோவே கதி கலங்க போக போகுது கொஞ்ச நேரத்தில். நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் ஆத்துக்காரரை நீங்கள் எப்படி பேர் வச்சு செல்லமாக அழைக்கிறீங்க?
அவருக்கு மாமான்னு கூப்பிட்றது பிடிக்கும்.
மாமா. ஆ.
ஆனால் நான் அப்படி கூப்பிட மாட்டேன்.
ஆ.
அவர் வந்து என்னை ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆன புதுசில் நார்மலாக பேர் வச்சு கூப்பிடுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சுட்டு செல்லக்குட்டின்னு கூப்பிட ஆரம்பித்தார். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து செனப்பண்ணின்னு கூப்பிட ஆரம்பித்தார்.
சென பண்ணி. ஓகே.
என் பொண்ணை வந்து ஃபோன் பண்ணாருன்னா பன்னிக்குட்டி என்ன பண்ணுதுன்னு கேட்பாரு.
ஆ.
அப்புறம் பையனை வந்து நாய்க்குட்டி என்ன பண்ணுதுன்னு கேட்பாரு.
அவர் ஏதாவது வெட்டினரி டாக்டரா என்ன?
இல்லை சார், அவர் ஆட்டோ டிரைவர்.
ஓகே. எனக்கே கேட்டிருக்கீங்களா ஏன் இப்படி கூப்பிட்றாருன்னு?
நான் எரும மாடுன்னு கூப்பிடுவேன் சார். கல்யாணம் ஆன புதுசில் வந்துட்டு செல்ல புருஷான்னு பே வச்சுருந்தேன் ஃபோனில். அப்புறம் வந்து செல்லோன்னு வச்சுருந்தேன். இது எல்லாம் கண்ணு வச்சுட்டாங்க.
ஆ.
அதனால் தேவராஜின்னு பேர் வச்சுட்டேன்.
திட்டும் போது எப்படி திட்டுவீங்க?
ஃபோனே எடுக்க மாட்டார் கொஞ்சத்தில்.
ஆ.
நான் சொல்லியிருக்கேன், எமர்ஜென்சினா நீ கட் பண்ணிட்டேன்னா மூணு வாட்டி நான் போடுவேன், அப்போ எமர்ஜென்சி புரிஞ்சுக்கோன்னு சொல்லி. ஏன்னா அவர் டிரைவிங்கில் இருப்பார் இல்லையா, எடுக்க மாட்டார்.
ஓகே.
அப்படியே அவர் எடுக்கலைன்னா எடுத்து அப்படியே ஸ்பீக்கரில் போட்டு ஆ ஆன்னு கத்துவார். பின்னாடியே சவாரி உட்காந்துருப்பாங்கல்ல, எரும மாடே முதல்ல ஃபோனை.